சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இந்த மார்கழி மாசத்துல பனி நிறைஞ்சிருக்கும். அப்ப நம்மளுடைய சுவாச மண்டலம் பாதிக்கப்படும். இந்த சுவாச மண்டலம் பாதிக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் திருப்பாவை, திருவெம்பாவை அந்த பாடலெல்லாம் பஜனை பாடல்களா நகர சுத்தி வந்துட்டு பாடுற மாதிரி அமைக்கப்பட்டது. அப்படி நகர நாம சுத்தி வரும்போது என்ன ஆகும்னா, இன்னைக்கு சொல்றீங்க இல்லையா எல்லாரும் வாக்கிங் போ வாக்கிங் போகணும், அந்த வாக்கிங் தான். அந்த வாக்கிங்கை பதற பதற போக மாட்டோம். ஏன்னா இன்னைக்கு வாக்கிங் போறவங்களாம் ஏதோ பின்னால நாய் விரட்டின்னு வர மாதிரி போறேன். டார்கெட் வைக்கிறேன், 5 நிமிஷத்துல இவ்வளவு தூரம் போகணும், 10 நிமிஷத்துல இவ்வளவு தூரம் போகணும்னு. இப்ப இந்த பாடல்களை நீங்க பாடிண்டே போகும்போது என்ன ஆகும்னா, ஒரு ஜீவனோட ஒரு பிராணாயாமம் நடக்கும். அங்க டார்கெட் இருக்காது, கண்டிப்பா அங்க ஒரு ஜீவன் தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு யாரும் அதை செய்யறதுக்கு தயாரா இல்லை. அதனால என்ன பண்றேன், உங்க வீட்டிலேயே கூட உட்கார்ந்து இந்த திருப்பாவை, திருவெம்பாவை அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ராகத்துல பாடலாம். யோசிச்சு பாருங்க, நடந்துட்டே பாடும்போது ஒரே ராகத்துல பாட முடியாது. நடந்துட்டே பாடினா அந்த ஸ்பீட் ஆஃப் ஆபரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ராகம் சுதியெல்லாம் மாறும். அதனாலதான் அதை பஜனை அப்படின்னு வச்சான், பண் அப்படின்னு வச்சான். பதிவிடுதல், பதிகம். அந்த பதிகம்ங்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். பட் நடந்துட்டே பாடினேன்னா நல்லதுதான், அதுவும் கையை காலை தட்டிண்டு. அதைத்தான் பிற்காலத்துல டைனமிக் தியானம்னு ஓஷோ கொண்டு வந்தார். ஆனா அது நம்மளுடைய பண்பாடுல இருக்குங்கிறது நமக்கு புரியல. நாம நம்மளுடைய பண்பாடை கேலி கூத்தாக்கிட்டு ஒவ்வொரு சுவாமியார்ட்டியா போய் தீட்சைங்கிற பேர்ல அந்த பண்பாடை வேற பேர்ல கத்துண்டு வந்துட்டோம். அதுல இருந்து நாம மாறணும். இதை நாம புரிஞ்சுட்டாலே நம்மளுடைய ஆரோக்கியத்தை முழுமையாக பாதுகாத்து கொள்ள முடியும். அதனால மார்கழி இந்த முதல் நாள்ல இருந்து நீங்க உடனே ஒரே நாளே 30 பாட்டையும் பாடணும்னு பாடாதீங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு பாட்டு. அந்த பாட்டை எத்தனை தடவை வேணாலும் பாடுங்க.
இப்ப பிரச்சனை என்னன்னா, நீங்க 30 பாட்டையும் முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப பதறிண்டே பாடுவேன். அப்படி பாட வேண்டாம். ஏன்னா ஒரு பாடல்ங்கிறது 1.5 நிமிஷத்துல இருந்து 2 நிமிஷம் வரைக்கும் வரும். அப்ப என்ன பண்ணலாம்? சார் எனக்கு நேரம் ஜாஸ்தி இருக்கே, நான் 30 பாட்டையும் பாடட்டுமாங்கிறது எப்படி இருக்குன்னா, காலம்பரை மத்தியானம் ராத்திரி எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே நேரம் சாப்பிடவாங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு ரைமிங்ல இருக்கும், அந்த ஜீவன் மாறும். அதனால ஒரே பாடலையே ஒவ்வொரு நாளும் திரும்ப திரும்ப பாடுங்க. முதல் நாள்னா முதல் நாள் பாடலை ஒரு 10 தடவை கூட பாடுங்க, நீங்க நடந்துட்டே போகும்போது கூட. இல்லை நடந்துட்டு பாட முடியல, என்னால் காலம்புற பணியில போக முடியாது அப்படின்னா வீட்டிலேயே உட்காந்து நல்லா பல் துலக்கிட்டு முடிஞ்சா வெந்நீர்ல குளிங்கோ, நல்லது. பல் துலக்கினா மாத்திரம் பத்தாது, வெந்நீர்ல குளிங்கோ. எங்கேயோ ஒரு ஆசிரமத்துல தீட்சை வாங்கிட்டதா நினைச்சுக்கோங்க. உங்க எல்லாருக்கும் நான் இப்ப தீட்சை கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நல்லா வெந்நீர்ல குளிச்சுட்டு நல்லா உட்காந்து நல்லா விபூதி நாமம் அதெல்லாம் திருமண் அதெல்லாம் இட்டுண்டு சந்தோஷமா பாடுங்க. இந்த திருமண் திருநீரு இது எல்லாமே என்னன்னா தலையில நீர் கோர்த்துக்காம இருக்கிறதுக்காக பண்றதுதான், வேற ஒண்ணும் இல்லை. அதனாலதான் அவ்வை பிராட்டி நீர் இல்லா நெற்றி பால் அப்படிங்கிறா. அடுத்து பாருங்க, நெய்யில்லா உண்டி பால். அதனாலதான் இந்த மார்கழி மாசத்துல என்ன பண்ணுவான்னா நல்ல வெண்பொங்கல் தருவா. சக்கரை பொங்கல்ங்கிறது கடைசி நாள்ல தான் இருக்கும். முதல்ல வெண்பொங்கல் இருக்கும். ஏன்னா அந்த வெண்பொங்கல்ல இருக்கக்கூடிய சீரகம், மிளகு, நெய், பாசிப்பருப்பு இது எல்லாமே ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை பாதிக்காம பார்த்துக்கும். ஆன்மீகம் அப்படிங்கிறதும் ஆன்மீகத்துல கூறப்பட்ட ஒவ்வொரு சடங்குகளுமே நம்ம ஆரோக்கியத்திற்காக பரிந்துரைக்கப்பட்டதுன்னு தான் நீங்க புரிஞ்சுக்கணும். அது ஏதோ இந்து மதத்துக்கு மாத்திரம் சொந்தமானது, அது இந்துக்களுது அப்படின்லாம் நீங்க நினைக்கக்கூடாது. இது மனிதர்களுக்குரியது. நம்ம பகுதி இந்து பகுதி, இங்கே கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால்தான் இந்த மார்கழி மாதத்தை வந்து ஆண்டாள் அவர்கள் மதி நிறைந்த நன்னாள் அப்படிங்கிறார். ஏன் இந்த திருப்பாவை திருவெம்பாவையை மே மாசம் பாடலாமே, பாடலையே நம்ம. அந்த மே மாசத்தெல்லாம் வேற பதியங்கள் தான் பாடுறோம். இந்த திருப்பாவை திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சின்னே இதை குறிப்பிடப்படுகிறது. மதி நிறைந்த, நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த மாசத்துல தான் அனுமத் ஜெயந்தி வரும். அனுமன் அப்படிங்கிறவர் யாருன்னா நம்மளுடைய முதல் தலைமுறை. நமக்கு அறிமுகமானது வேணா ராமாயணத்திலேயா இருக்கலாம், ஆனா உண்மையிலேயே அனுமன் அப்படிங்கிறவர் தான் நம்மளுடைய முதல் தாத்தா.
அதை நாம புரிஞ்சுக்கணும். அவர் எப்படிப்பட்டவர்? சமயோஜிதம் நிறைந்தவர். ஒரு ராஜாவால வெல்ல முடியாதத அந்த அனுமன் தான் ஜெயித்து கொடுக்கிறார். அதனால்தான் ராம பாணத்தை விட ராம நாமத்திற்கு வலிமைங்கிறார். ஏன்னா ராம நாமத்தை உச்சரிச்சுதான் அனுமன் ஒவ்வொரு இடத்துலையும் வெற்றி அடைவார். அப்ப அந்த அனுமன் கண்டுபிடிச்ச சில விஷயங்களை நாம புரிஞ்சுக்கணும். இதை பத்தி இனி வரும் நாள்ல விரிவா ஒவ்வொரு நாளும் சொல்றேன். அடுத்து இந்த நாள்ல பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதேசி அப்படிங்கிறது வரும். நல்லா புரிஞ்சுக்கங்க. சொர்க்கவாசல் திறக்கும் நாள். இந்த சொர்க்கம் அப்படிங்கிறதே இங்கதான் இருக்கு. அது ஏதோ ஆஃப்டர் டெத்துன்னு நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு நாளும் ஆஃப்டர் டெப்த், அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கும் போது அந்த வேலையின் இறுதி நிலையில கிடைக்கக்கூடிய ரிசல்ட் தான் சொர்க்கம். அது பாசிட்டிவான ரிசல்ட்டா இருக்கும்போது அது சொர்க்கம், அது நெகட்டிவான ரிசல்ட்டா இருக்கும்போது அது நரகம். பாசிட்டிவான ரிசல்ட்டா எப்ப மாறும்? நல்ல பிராணாயாமம், நல்ல மனசு விட்டு பாடும்போது, மனமுருகி பாடும்போது அது பாசிட்டிவான ரிசல்ட்டா. அப்ப அந்த சொர்க்கம் கிடைச்சிட்டா நம்மளுடைய வாழ்க்கையில நாம வெற்றி அடைவோம். அதனால என்ன ஆகும்? வானில் திருவாதிரை நட்சத்திரமா நாம திகழ்வோம். யோசிச்சு பாருங்க, நாராயணனுக்குரிய முக்கியமான பண்டிகையும் இந்த மாதம்தான் வருது. நம்மளுடைய முதல் மூதாதையரான அனுமத் ஜெயந்தியும் இந்த மாதம்தான் வருது. ஈஸ்வரனுக்கு முக்கியமான பண்டிகையான திருவாதிரையும் இந்த மாதம்தான் வருது. அதனால்தான் இந்த மாதத்தை மதி நிறைந்த நன்னாள். இந்த மதி நல்லா முழுமை அடைஞ்சிரும். அடைஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா இருக்கிற கஷ்டம் எல்லாம் போகியா கொண்டாடப்பட்டு எரிக்கப்படும். அதுக்கப்புறம் தை பிறந்து வழி பிறக்கும், முழுமையான வழி பிறக்கும். எவ்வளவு அழகா ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளுடைய முன்னோர்கள் வடிவமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்குவோம். அதனால அன்பான வேண்டுகோள், இந்த 30 நாள் இந்த மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையையும் ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை, இந்த இரு பதிகங்களையும் உங்களுக்கு தெரிஞ்ச ராகத்துல உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்ருதியில நீங்க பாடுங்க, தப்பே இல்லை. ஏன்னா இது பாரதியார் பாடல் மாதிரி தான். எந்த ராகத்துல வேணாலும் பாடலாம், எந்த சுதியில வேணாம். நீங்க ஒன்றும் யாரும் சூப்பர் சிங்கருக்கெல்லாம் போல, சரிங்களா? ஏன்னா அங்க யாராவது குத்தம் சொல்லுவாளோன்னு நினைக்க வேண்டாம். யாரும் குத்தம் சொல்ல மாட்டா. உங்க மனசு பண்படும். அந்த பாட்டையே திரும்ப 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 ஒவ்வொரு நாளும் பாடும்போது பண்பட ஆரம்பிக்கும். மனசு பண்படுறதுக்கு தான் இது பண் அப்படின்னு சொல்லி இருக்க வாய்ப்பு இருக்கு. திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் சுவாமிகள் அருளிய திருவெம்பாவை 2ஆம் பதிகம். பாசம் பரம் ஜோதிக்கென்பாய், பாசம் பரம் ஜோதிக்கென்பாய், ராப்பகல் நாம் பேசும்போது, ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதார், எப்போதும் இப்போதார் அமளிக்கே, எப்போதும் இப்போதார் அமளிக்கே. நேசமும் வைத்தனையோ, நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர், நேரிழையாய் நேரிழையீர் சீச்சீவையும் சிலவோ விளையாடி, சீச்சீவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ, ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்தற்கு, ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்தற்கு. கூசும் மலர்பாதம், கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும், கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன், தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோரெம்பாவாய்.
முத்தனையானே முதல்வனையானே.
ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோ எம்பாவாய்.